ஹலோ காய்ஸ், நான் உங்கள் மீனவ பையன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இழுப்பு மடியில் ஒருத்தர் இழுப்பு மடி இழுத்துட்டு வந்தார். அதில் என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். என்ன தங்க புதையல் அவர் இழுத்துட்டு வந்திருக்காரு கடலுக்கு கீழே இருந்துன்னு பார்ப்போம். இப்போ தான் அவுத்துட்ருக்காரு. சில டைமில் அதில் எறா மீன் நண்டுன்னு நிறையா ஆப்பிடும், நல்ல வருமானம் வரும். சில டைமில் சுத்தமாக எதுவுமே ஆப்பிடாது, வெறும் கிளிஞ்சல் சங்கு அந்த மாரி தான் ஆப்பிடும். பார்ப்போம் இன்றைக்கி தலைவர் என்ன புதையல் எடுத்துன்னு வந்திருக்கிறாரு. ஆள்லாம் ஆர்வமாக உட்காந்துருக்குறோம் என்ன உள்ளே இருக்குன்ட்டு பார்க்கறதுக்காக.
அது கொட்டும் போது எடுக்கணும்.
பக்கத்துலேயே ஒரு 2 பேர் இருக்காங்க. எல்லாம் என்ன கிடைக்கும்னு எதிர்பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன புதையல் வந்திருக்குன்ட்டு.
இதுல கொஞ்சம் மீன் ஏறிக்குது போல.
எல்லாமே தங்கம் தங்கம்.
வாட்டமா தங்க இருக்குது, தங்க இது.
அடப்போங்க, எல்லாமே வேஸ்டேஜ் மட்டும்தான் ஏறி இருக்குது. ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. நண்டு பாம்பு கிளிஞ்சல் தான். அவ்வளோதான். இன்றைக்கி டீசல் 2000 ரூபா டீசல் நஷ்டம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள்.